கோவை துடியலூர் அடுத்துள்ள வடமதுரை பன்னீர்மடை சாலையில் VSK நகர் பகுதியில் நீலகிரி தேயிலை விவசாயிகள் உற்பத்தி செய்யும் தேயிலை தூள்கள் நேரடி விற்பனை மையமான NFPC & Co புதிய கிளை தொடங்கப்பட்டுள்ளது. நீலகிரி தேயிலை விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் தரமான தேயிலை தூள்களை குறைந்த விலையில் நேரடியாக விற்பனை செய்ய NFPC & Co மூலம் பல்வேறு கிளைகளை தொடங்கி விற்பனை செய்து வருகின்றனர். இதன் புதிய கிளை கோவை துடியலூர் அடுத்துள்ள வடமதுரை பன்னீர்மடை சாலையில் VSK நகர் பகுதியில் தொடங்கப்பட்டுள்ளது. இதனை தேயிலை வாரியத்தின் துணைத் தலைவர் ராஜேஷ் சந்தர் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக நேரு மகா வித்யாலய கல்லூரி முதல்வர் டாக்டர் சுப்பிரமணியன், சென்னை காவல் தலைமையகம் ADSP Krishnamurthy ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். தென்னிந்திய தோட்ட அதிபர்கள் சங்க உறுப்பினர் அரசு, நீலகிரி மாவட்ட மேற்கு நாடு மீகேரி ஊர் தலைவர் ரவிக்குமார், தொழிலதிபர் சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நீலகிரி தேயிலை விவசாயிகள் தேயிலை தூள் நேரடி விற்பனை மையத்தில் பொதுமக்களுக்கு நேரடி விற்பனையில் தரமான தேயிலை தூள் குறைந்த விலையில் தேயிலை தூள் பாக்கெட் ஒன்றுக்கு ஒன்று இலவசமாக வழங்கப்படுகிறது. கலப்பிடமில்லாத தேயிலை தூள்களை நேரடியாக மக்களுக்கு தருவதே இக்கிளையின் சிறப்பம்சமாகும். மேலும் இதுகுறித்து பெள்ளிஜி பாபு கூறும்போது, இந்த ஆண்டுக்குள் கொங்கு மண்டலத்தில் 14 நீலகிரி தேயிலை விவசாயிகள் நேரடி விற்பனை மையங்கள் தொடங்கப்படும். மேலும் தென்னிந்தியாவில் வரும் ஆண்டில் 50 மையங்கள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை நிறுவனத்தின் இயக்குநர்களான பெள்ளிஜி பாபு, நஞ்சன் பாபு மற்றும் PRO Santhosh Mahadevan செய்திருந்தனர்.
அந்த தேயிலைக்கான விலை நல்லா இல்லைன்னாலும் நாங்கள் நீலகிரி விவசாயிகள் தேயிலை சார்பாக இன்னைக்கு கோயம்புத்தூர்ல துடியலூரில் வந்து எப்பொழுதுமே ராக் பாட்டம் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அடிப்படை விலையில வந்து இங்கே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து கோயம்புத்தூர் கோவைத்தில் உள்ள தமிழ்நாடு, சவுத் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் இந்த நீலகிரி ஃபார்மர் ப்ரொடியூஸுங்கிற இந்த டீ லான்ச் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த ப்ரோக்ராமில் நம்ம தேயிலை வாரியம் டீ போர்ட் ஆஃப் இந்தியாவோட வைஸ் சேர்மன் ராஜேஷ் சந்தர் வந்து இன்னைக்கு துவக்கி கொடுத்து போயிருக்காங்க. அவங்களோட எல்லாரோட ஆசீர்வாதத்தோட கோவை மக்களுக்கும் இந்த பயன்பாடு நிறைய இருக்கணும்னு சொல்லி தான் இந்த லான்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடிப்படையாக இன்னைக்கிலேருந்து என்னன்னா ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ 100 கிராமோ 50 கிராமோ எல்லா பாக்கெட்டு வாங்குறவங்களுக்கு ஒன்று இலவசமாகவும் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு கால வரமுறை வந்து ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறோம்.
எவ்வளோ பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க சார்?
எங்களுக்கு ஊட்டியில் ஒன்று இருக்குது சார், கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் எங்களுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து ஊட்டியில் பல ஃபேக்ட்ரிலேருந்து நாங்கள் எடுத்திருந்தாலும் ஈரோடு கவுந்தப்பாண்டியில் வச்சுருக்கோம், சென்னையில் ஒன்று போட்டிருக்கோம். கோயம்புத்தூரும் இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து இந்த செப்டம்பருக்குள்ளே ஒரு 11 இந்த மாதிரி டீ லான்ச்சும், அடுத்த வருஷத்துக்குள்ளே இந்த ஃபார்மருடைய எல்லாருடைய சப்போர்ட்டில் வந்து ஒரு 100 இலக்கா வச்சு போயிட்டுருக்கோம். இதோடைய எல்லா வளமும் வந்து நீலகிரி தேயிலை விவசாயிகளுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால தான் இந்த இதில்
இது மற்றவங்களும் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்க முடியுமா, இல்லை விவசாயிகள் மட்டும் எடுக்கிற மாதிரி?
நாங்கள் வந்து இப்பவுமே எங்கள் விவசாயிகளுக்கு தான். ஏன்னா நாங்கள் டெபாசிட் வாங்குறதில்ல, ஃப்ரான்ச்சைசி ஃபீஸ் ஒன்றும் வாங்குறதில்ல. எங்கே மலையில் என்ன தயாராகுதோ அப்படியே நேரடி இதில் வந்து புரோக்கர் இன்டர்மீடியட் யாரில் நேராக வந்து மக்களுக்கு போகிறதுனால we prefer to give only for agricultures. ஏன்னா நம்மளுக்கு 8க்கு 8, 6க்கு 6 இடம் இருந்தால் போதும், எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். டெபாசிட் வாங்குறதில்ல, ஃப்ரான்ச்சைசி எல்லாம் வாங்குறதில்ல, ஸ்டாக் மட்டும் அவங்களுக்கு கொடுத்துட்றோம். அது வந்து 21 நாள்லேருந்து 28 நாள் வரைக்கும் கிரெடிட் பீரியட் கொடுத்துட்றோம். அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
வேற நீங்க இந்த ஷாப்ல வேற என்ன பண்றீங்க டீ தூள் இல்லாம?
இந்த டீ தூள் தான் சார் பிரதானமாக நாங்கள் கொடுக்குறது. ஆனால் டீ தூள் வாங்க வர்ற மக்கள் யாருன்னாலும் அவங்களுக்கு டீயுடைய எஜுகேஷன் பண்ணுறதுக்கு இங்கே அந்த டீயை சாம்பிளாகவும் கொடுக்குறோம். அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் டீயும் இலவசமாகவும் கொடுக்குறோம். இல்லை டீயும் சப்சிடியிலையும் அது குடிக்கிற டீயும் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் வந்து மக்கள் இங்கே கோவையில் இருக்கிற நிறைய காலேஜ் இன்ஸ்டிடியூஷன் அங்கெல்லாம் இடத்துல வந்து டீ அவேர்னஸ் ப்ரோக்ராமே எங்களுடைய ஸ்பெஷல் மார்க்கெட்டிங் டீம் வந்து அவேர்னஸ் கொடுக்க போகிறாங்க. அதனால டீ உடைய நல்ல என்னங்கிறது எல்லாம் தெரியறதுக்காக.
I am Dr. B. Subramanian, Principal, SMNI College. On the auspicious day, இன்னைக்கு மகாவீர் ஜெயந்தி அன்னைக்கு நீலகிரி டீயின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்த மிகச்சிறந்த ஒரு இடத்துல இந்த NFPC start பண்ணியிருக்காங்க. நம்ம நிறைய கலப்படமான டீ நிறைய புழக்கத்தில் இருக்கு. பட் பியூர் டீ நமக்கு வேணும்னா இந்த நீலகிரி டீ, அது விவசாயிகள் நேரடியாக விற்பனைக்கு கொண்டு வராங்க. That is the speciality of this shop today, stall today. And more explanation I can also share with. வேற என்ன சார் கேட்குறீங்க?